ரொம்ப ஒரு நல்ல நிகழ்ச்சி. கிட்டத்தட்ட பதினஞ்சு ஏக்கர் பதினாலு ஏக்கர் மதிய இடத்துல ஒரு பெரிய பூங்கா. இது வந்து இந்த துறை இந்த இடமே இந்த இடமே மாவட்ட ஆட்சியர் அருகில் இந்த கரும்பு ஆராய்ச்சி பண்ணை. இது பண்ணை இது நான் இந்த துறையுடைய அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இந்த இடத்தை வேறொருக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டு கடைசியிலே அது முடியாத காரணத்தால் இது இப்ப பூங்காவாக மாற்றப்படுகிறது. இது மாவட்ட ஆட்சித்தலைவருடைய முயற்சி. அவர் ஏதாச்சும் செய்யணும் செய்யணும் அவர் செய்ய வேண்டும் என்று அவர் ரொம்ப ஆர்வமாக ஒரு ஒரு திட்டத்தையும் மைனூட்டாக இருந்து நிதியை பெறுவதில் நிதியை ஆண்டு கொண்டிருந்தவர். அது கடந்த இவர் கலெக்டர் ஆவதற்கு முன்பு அவர் நிதித்துறையை பார்த்த காரணத்தால் எந்தெந்த இடத்தை எந்தெந்த நிதியை பெறலாம் என்று அடிப்படையிலே அவர் ஒன்று திட்டமிட்டு செயலாற்றுகின்றார்கள். இங்கே உள்ள மக்களுக்கு கூட அந்த உணர்வுகள் இல்லை. இது வேணும் அது வேணும் அது கேட்காது. எது செய்யக்கூடாதோ அதை தான் சொல்லுவாங்க, கேட்பாங்க. ஆக கேட்கக்கூடிய பத்திரிகைக்காரங்களும் இதுதான். ஆனா இது வந்து பூங்கா வேண்டும் என்று இந்த அவரை வந்து அவர் மாவட்ட ஆட்சியர் வந்து பொறுப்பேற்ற பிறகு பீச்சு பீச்சு டெவலப் பண்ண வேண்டும். பீச்சை வந்து கேட்பாரற்று கிடந்தது. இதுவரை பல கடந்த காலங்களே ஆட்சியர் அமைச்சராக பத்து வருஷம் இருந்தவங்க எல்லாம் இந்த தொகுதியை சார்ந்தவர்கள் ஒன்றும் செய்யவில்லை. பத்து வருஷம் அப்ப அதிமுக அமைச்சர் தான் இப்ப இந்த தொகுதி. அப்படியா இல்லையா? நடராஜ் அப்படியா? எந்த பத்திரிகையாளங்க அப்படியா சொல்லுங்க. ஆமா பாண்டியன் சொல்லுங்க, சொல்ல மாட்டீங்களா? மூணு விதமா தொழில்துறை அமைச்சராக இருந்தார். அவர் நினைச்சா சிஎஸ்ஆர் ஃபண்டு நிறைய வாங்கிட்டு போகலாம். இந்த பக்கத்துல இப்ப எங்க எங்க இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரி தமிழ்நாடு பூரா இண்டஸ்ட்ரி கிட்டத்தட்ட அவ்வளவு தொழில் நிறுவனங்கள் இருக்கிறது. அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டை வந்து அவங்க அந்தந்த தொகுதி வளர்ச்சி செஞ்சிருக்கலாம். நாங்க வந்து இப்ப இப்ப தோட்டக்கலைத்துறை சார்பாக செய்ய வேண்டும் என்று இங்கே நானும் சொன்ன இந்த துறையை அவங்க வேளாண் துறை அமைச்சராக இருக்கும் பாண்டிய பாண்டிய ஐஏஎஸ் அவருக்கு தான் சொன்னேன். இது வந்து எப்போ சொல்லி அவர் பணம் தர இப்ப கலைஞர் பூங்கா வந்து சென்னையில நாங்கள் வச்ச பிறகு அதே போல சின்னதா அந்த அளவுக்கு வளர்ந்து அளவுக்கு சும்மா சைஸா செய்யலாம் என்று சொல்லி அவர் பணத்தை துறை இயக்குனர் பாண்டியன் அவர்கள் கேட்ட பிறகு அதுக்கு தகுந்தப்ப அங்கே நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அதை அவரு சொல்லி போடலாம் கோடே போட்டு முடிச்சு ரோடே போட்டார். ரோடு போடுவதற்கு இந்த பூங்கா வர்றதுக்கு அதுக்கு திட்டம் அதெல்லாம் செஞ்சலாம்னு சொல்லி இப்ப மண்ணு கூட இப்ப இது இந்த மண்ணை துப்புறதை விட இப்ப நெய்வேலி என்எல்சி நிறுவனத்து மூலமாக இந்த மண்ணை கிட்டத்தட்ட இதை வந்து த துக்க வேண்டும் மூலமாக.